யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் நபர் ஒருவரை கட்டி வைத்து தாக்குதல் நடத்திய குற்றச்சாட்டில் கைதான 5 பேரையும் விளக்கமறியலில் வைக்குமாறு யாழ்ப்பாண மேலதிக நீதிவான் நீதிமன்றம் நேற்றைய தினம் உத்தரவிட்டது. கடந்த வாரம் உரும்பிராய் பகுதியில் உள்ள வெதுப்பகம் ஒன்றுக்கு வந்த நபர் ஒருவர் அப்பகுதியில் நிலத்தில் விழுந்து கிடந்த தங்க ஆபரணத்தை எடுத்து வெதுப்பகம் ஒன்றில் வழங்கியுள்ளார். இந்நிலையில் சில தினங்களுக்கு பின்னர் குறித்த நகை உரியவர்களிடம் வழங்கப்பட்டதா என வெதுப்பகத்திற்கு சென்று கேள்வி எழுப்பியுள்ளார். இந்நிலையில் வெதுப்பகத்தில் இருந்த இளைஞர் குழு குறித்த நபரை கட்டி வைத்து தாக்கி காணொலியை வெளியிட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக ஐவர் கைது செய்யப்பட்டனர். கைதான ஐவரும் யாழ்ப்பாண மேலதிக நீதிவான் நீதிமன்றத்தில் நேற்றைய தினம் முற்படுத்தப்பட்ட நிலையில் அவர்களை ஜனவரி 15 வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மேலதிக நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக கோப்பாய் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கட்டப்பட்டு கொண்டிருக்கும் வீட்டினுள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த சீமெந்து மூட்டைகளை வீட்டின் முன் கதவுகளை உடைத்து உள்ளே நுழைந்து திருடிய சந்தேக நபர் தப்பியோடியுள்ள நிலையில் போலீசார் அவரையும் அவரது வாகனத்தையும் தேடி வருகின்றனர். காத்தான்குடி போலீஸ் பிரிவில் உள்ள காத்தான்குடி கடற்கரை பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி தெரிவித்தார். காத்தான்குடி போலீஸ் பிரிவில் உள்ள கடற்கரை பிரதேசத்தில் கடற்கரை வீதியில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்டு கொண்டிருக்கும் வீட்டில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த நிலையிலிருந்த சீமெந்து மூட்டைகளே இவ்வாறு திருடப்பட்டுள்ளன. குறித்த வீட்டின் கட்டிட பணிகள் நிறைவு பெற்ற நிலையில் வீட்டை பூட்டிவிட்டு அடுத்த நாள் பணிகளுக்காக வந்து பார்த்தபோது வீட்டின் முன் கதவை உடைத்து உள்ளே இருந்த 13 சீமெந்து மூட்டைகளை அவரது வாகனத்திலேயே திருடிச் சென்றுள்ள நபர் தொடர்பாக போலீசாருக்கு தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து போலீசார் நடத்திய விசாரணைகளின் போது சீமெந்து மூட்டைகளை திருடிய நபர் தனது வீட்டின் ஒரு பகுதியில் சீமெந்து மூட்டைகளை மறைத்து வைத்திருந்த நிலையில் அங்கிருந்து 13 சீமெந்து மூட்டைகளை போலீசார் மீட்டுள்ளனர். சந்தேக நபரை அவரது வாகனத்துடன் போலீசார் தேடி வருவதுடன் மேலதிக விசாரணைகளையும் காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.